அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியில் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கும் ஒரு சிறப்பான ஒரு வீடியோ பார்க்கலாம். நிறைய பேருக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. சின்ன சந்தேகம் இல்லை, பெரிய சந்தேகம். சார், குருவின் பார்வை எல்லா இடத்துலையும் நன்மை தரும்னு சொல்றீங்களே, ரிஷப துலாம் லக்கணத்துக்கு அவர் எப்படிப்பட்ட தன்மையை சார் தருவார்? ஏன்னா இந்த ரெண்டு லக்னத்துக்குமே அவர் ஆகாதார். ரிஷப லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி, துலாம் லக்கணத்துக்கு அவர் 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி. அப்போ மற்ற லக்னங்களுக்கெல்லாம் அவர் எந்த மாதிரி பலன் தராரோ, எந்த மாதிரி அவருடைய பார்வை இருக்கோ, அதே மாதிரி ரிஷபத்துக்கும் துலாம் லக்கணங்களுக்கும் அவருடைய பார்வை ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நல்லா பார்த்துங்க. ஒவ்வொரு கிரகமும் தான் அமர்ந்த பாவத்திற்கு தகுந்த போல தன்னை முதல்ல டியூன் பண்ணி, சரிங்களா? நல்லா அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இப்ப தனுசுல இருந்து பார்க்கக்கூடிய குருவினுடைய அளவும் கடகத்திலிருந்து பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வையும் ஒரே அமைப்பு இல்லை. மீனத்திலிருந்து பார்க்கக்கூடிய குருவின் பார்வை பலமும் சிம்மத்திலிருந்து பார்க்கக்கூடிய குருவின் பார்வை பலமும் ஒரே அமைப்பு இல்லை. மேசத்திலையும் விருச்சிகத்திலையும் இருக்கக்கூடிய குருவின் பார்வை பலமும் ஒரே அமைப்பில் இல்லை. அவங்களுக்குள்ளார நட்பு வீடுகள், மூல திரிகோணம், ஆட்சி பலத்துல இருக்கக்கூடிய அந்த வீடுகளுக்கே பார்வை பலம் மாறும்போது, இது நம்ம சொல்றது ரிஷபத்திலையும் துலாம் இந்த ரெண்டு ராசி லக்னம், இந்த ரெண்டு லக்னங்களுக்குமே அவர் பகையான ஒரு அமைப்புல தான் இருக்கிறார். ஓகேங்களா? அதற்காக அவருடைய பார்வை வந்து நன்மை செய்யுமா அல்லது தீமை செய்யுமா, இதுதான் ரொம்ப பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. வாங்க, அது சம்பந்தப்பட்ட வீடியோவை தான், அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் இந்த வீடியோல பார்க்கிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுக்குளத்திலிருந்து. தினசரி பயனுள்ள ஒரு வீடியோக்களை போட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ. நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவி முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்க. மேசம், விருச்சிகம், கடகம், சிம்மம், தனுசு, மீனம், இதுக்கு இந்த 6 லக்னங்களுக்கு வந்து குருவின் பார்வை ஒரு மாதிரியா தான் இருக்கும். மீதி இருக்கிற 6 லக்னங்களுக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். ஆனா நம்ம எல்லா லக்னங்களுக்கும் இப்ப நம்ம எடுத்து பலன் சொல்லலை, நம்ம ரெண்டே லக்னங்களுக்கு மட்டும்தான் எடுத்திருக்கோம். அந்த ரெண்டு லக்னம் வந்து ஒன்னு ரிஷபம், இன்னொன்னு துலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ரிஷப லக்னத்தை பார்ப்போம். ரிஷபமாக இருந்தாலும் சரி துலாமா இருந்தாலும் சரி ரெண்டுக்குமே லக்னாதிபதி சுக்கிரன். இவரு குரு வந்து தேவ குரு, நல்லவங்களுக்கு உபதேசம் பண்ணக்கூடியவர். சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அசுர குரு, அசுரர்களுக்கு அவர் உபதேசம் பண்றார். ரெண்டு பேருமே குரு தான். ஆனா யாருக்கு சொல்லித்தராங்கிற ஒரு விஷயத்துல ரெண்டு பேருமே மாறுபடுறாங்க.
ஓகேங்களா? இவர் தேவகுரு, அவர் அசுரகுரு அப்படின்னு. அப்போ இயற்கையிலேயே இவங்க ரெண்டு பேருமே எதிரெதிர் டீம் ஆயிடுச்சா? இப்ப நம்ம அரசியல் கட்சி இந்த கட்சி இந்த கட்சி எப்பவுமே சேராது, அந்த நாடு இந்த நாடு எப்பவுமே சேராதுன்னு நம்ம சொல்றோம் இல்லை. ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு கொள்கை இருக்கு. அதே மாதிரி இங்க கிரகங்களுக்கும் ஒரு கொள்கை கோட்பாடுகள் உண்டு. ஆக அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா எதிர் எதிர் கருத்துக்களை கொண்டது இந்த குருவும் சுக்கிரனும். அதனாலதான் இந்த ஜாதகத்துல இந்த அணி லக்னங்களுக்கு அந்த அணி கிரகங்கள் கொஞ்சம் நிதானிச்சுதான் பலன் கொடுக்கும். அதாவது நான் சொன்னேன், மேசம் விருச்சிகம், கடகம் சிம்மம், தனுசு மீனம், இந்த 6 லக்னங்களுக்கும் சுக்கிரன் கொஞ்சம் நிதானிச்சுதான் பலன் தருவார். அதே மாதிரி ரிஷப துலாம் மிதுனம் கன்னி மகரம் கும்பம், இந்த 6 லக்னங்களுக்கும் குரு கொஞ்சம் நிதானிச்சுதான் பலன் தருவார். இதுதான் நமக்கு மூல நூல்களில் சொல்லப்பட்ட பொதுவான ஒரு விதி. சரி, அந்த விதி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்ம எடுத்துக்கிட்ட சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடியது ரிஷப லக்னம். லக்னாதிபதிக்கு எதிர்த்தன்மை உள்ளவர். அப்போ இந்த லக்னாதிபதிக்கு எதிர்த்தன்மை இருக்கும்போது அவருடைய பார்வை எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நல்லா தெளிவா கவனிச்சுக்கோங்க. அவர் இருக்கிற இடத்தை பொறுத்து பலன் மாறுபடும். நல்லா தெளிவா கவனிச்சுக்கோங்க. இப்போ அவருடைய தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ரிஷப லக்னம் குருவின் தசை 8ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் ஆதிபத்திய பலன் பெற்றோம். அப்ப 8ஆம் இடங்கிறது மரணம், தண்டம், விபத்து, சரிங்களா? சொத்து நம்ம பேர்ல எழுதுறது, சொத்துல ஒரு பிரச்சனை இருக்கிறது, வெளியூரு, வெளிமாநிலம், வெளிநாடு, அல்லது அங்க இருந்து உங்களுக்கு வருமானம் வருது, இதெல்லாம் 8ஆம் பாவம். 11ஆம் இடம் பாத்தீங்கன்னா லாபஸ்தானம். லாபஸ்தானம், மூத்த சகோதரம், பெரிய லாபம், இதெல்லாமே ரிஷப லக்னத்துக்கு வரக்கூடிய அமைப்பு. ஆனா இங்க நீங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த லக்னாதிபதிக்கு அவர் எதிர்த்தன்மை உள்ள கிரகங்களால லாபத்தை அள்ளி எல்லாம் அவர் கொடுக்க மாட்டார், நிதானிச்சுதான் கொடுப்பார். அப்போ நமக்கு இந்த ரிஷப லக்னத்துக்கும் துலாம் லக்னத்துக்கும் பாத்தீங்க, துலாம் லக்னத்துக்கு பார்த்துடலாம். துலாம் லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி. 3ஆம் அதிபதினா என்ன? தைரியம், வீரியம், முன்னேற்றம், விஜயம், புகழ், கீர்த்தி, முதல் சொத்து வரைய பண்றது, ஐடி கார்டு, IT field, இதெல்லாம் 3ஆம் பாவம். பத்திரப்பதிவு. 6ஆம் இடத்துல வந்து என்னென்ன இருக்கு? கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம், அவமானம், கேவலம், வேலை, வாடகை வருமானம், இதெல்லாம் 6ஆம் இடம். இப்ப இந்த 2 பாவத்தினுடைய தன்மையும் குருவு தான் நிர்ணயம் செய்யறார். ரிஷபத்துக்கு எப்படி 8 11, துலாத்துக்கு 3 6. அப்போ ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும் ரிஷப லக்னமா இருக்கும்போது குருவின் திசை நடக்குது அப்படின்னா அந்த குரு அந்த லக்னத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சி இருந்து திசையை நடத்தினால் நல்ல பலன் உண்டு. அப்பவும் அவர் 8ஆம் இடத்து பலனையும் 11ஆம் இடத்து பலனையும் கெட்டு போகாமல் இருக்கும்போது செய்வார். நல்லா புரிஞ்சுக்கணும். ரிஷப துலாம் லக்னங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம் குருவின் பார்வை அப்படின்ட்டு. அதுல ஃபர்ஸ்ட் ரிஷப லக்னங்களுக்கு பார்த்துக்கலாம். இந்த ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர் 6, 8, 12 இருக்கும்போது பரவாயில்ல, நல்ல பலன் தான் தருவார். ஆனா அந்த இடத்துல அவர் கெட்டு போக கூடாது. இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்னம் நல்லா புரிஞ்சுங்க. ரிஷப லக்னம் 8ஆம் இடத்துல அவர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நல்லதுதான், யோகம் தான். ஆனா அதற்கு ஈக்குவல் அளவுக்கு அந்த ஈக்குவலாவே லக்னாதிபதி வந்து லக்னாதிபதி வலுத்திருக்கணும், அதற்கு கம்மியா தான் 8ஆம் அதிபதி வலுக்கணும். இதை நம்ம எல்லா வீடியோக்களும் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ ரிஷப லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல குரு ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவர் 8ஆம் ஆதிபத்தியம் பலனையும் 11ஆம் ஆதிபத்தியம் பலனை கண்டிப்பாக செய்வார். குருன்னு என்ன? காரக பலன். காரகம்னா குரு கிட்ட என்ன இருக்கு? குழந்தை, காசு, பணம், தங்கம், கௌரவம், பெயர், புகழ், பாக்கியம், இதெல்லாமே குரு கிட்ட தான் இருக்கு. அப்போ நல்லா கவனிச்சுங்க, இந்த ரிஷப லக்னங்களுக்கு ஆதிபத்திய தன்மையையும் காரகத்தின் நன்மையையும் செய்வார். நல்லா புரிஞ்சுங்க. இவ்வளவு நேரம் இழுத்துட்டு வந்தது இதுக்கு தான். அப்ப ஆதிபத்தியின் தன்மை என்ன? 8ஆம் இடம் 11ஆம் இடத்தின் பலனை குரு செய்வார். அவருடைய திசையில அவர் எங்க நிக்கிறாரோ அந்த வீட்டின் வழியாக செய்வார். அவருடைய பார்வை பலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் எந்தெந்த வீட்டை பார்க்கிறாரோ அந்த வீட்டுல குருவின் காரக பலன் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரியுதுங்களா? நான் மீண்டும் சொல்றேன். குரு தான் நின்ற பாவத்தின் வழியாக 8ஆம் இடத்து பலனையும் 11ஆம் இடத்து பலனையும் செய்வார். அவரின் பார்வை பலன் காரக நன்மையை தரும். அதற்காக அவர் 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. செவ்வாய், சனி, ராகு, அமாவாசை சந்திரன் இவங்களோடலாம் இருந்தார் அப்படின்னா 8ஆம் இடத்து பலனையும் செய்ய மாட்டார், 11ஆம் இடத்து பலனையும் செய்ய மாட்டார். அவருடைய பார்வை ஏதோ கொஞ்சம் அந்த பார்வையில ஒரு நல்லது இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, இந்த ரிஷப லக்னத்துக்கு குரு எங்க இருந்தாலும் நன்மை பார்த்தோம். லக்னத்துல திக்பலம் பெறுவது நல்லதுதான். ஆனா 8ஆம் அதிபதி லக்னத்துல வந்து திக்பலம் பெறுவதும் 11ஆம் அதிபதி லக்னத்துல திக்பலம் பெறுவது நன்மைதான். ஆனா அதே அமைப்புக்கு சுக்கிரன் வலிமையாக இருக்கணும். 2ஆம் இடத்துல அவர் இருப்பதை விட, ஏன்னா 2ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை பார்ப்பார், ஆயுளை விருத்தி செய்வார். அவர் 2ஆம் இடத்துல இருப்பதை விட 3ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருப்பது மிக சிறப்பான பலன். 4ஆம் இடத்துல இருக்கும்போது அதுவும் நல்ல பலனை தரும்.
சரிங்களா? 5ஆம் இடத்துல ஒரு திரிகோணத்துல சுபர் இருக்கும், அதுவும் நல்ல ஒரு அமைப்பை தரும். 6ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு மறைவு ஸ்தானம் பெற்ற கிரகம் இன்னொரு மறைவு ஸ்தானத்துல இருக்கும், ஓரளவு நல்ல பலனை தரும். சரிங்க சார், எல்லா இடத்துலயும் நீங்க நல்லதுன்னே சொல்லிடுறீங்க சார். அப்ப இந்த ரிஷப லக்னத்துக்கு குரு எங்கதான் சார் இருக்கும்போது கெட்ட பலனை தரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா கவனிச்சுங்க. நான் சொன்ன எந்த இடத்துல குரு இருந்தாலும் அந்த குருவோட பாவகிரகங்கள் தொடர்பு கொள்ளும்போது அங்க கெட்ட பலன் உண்டு. 9ஆம் இடத்துல ஒரு இருக்கக்கூடாது. சரிங்களா? 12ஆம் இடமும் 8ஆம் இடமும், 8ஆம் இடத்துல மூல திரிகோணம் ஆச்சுனாலும் அது 12ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல இருப்பது சற்று நிதானிச்சுதான் பலனை தருவாங்க. சரி, இது ஒரு பக்கம் வைங்க. அடுத்து துலாம் லக்னம். இந்த துலாம் லக்னத்துக்கு ஒரு 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதியா? ஆதிபத்திய விசேஷம் இல்லையா? ஒரு 3 ஒரு 6, இந்த 3க்கு 6க்கும் ஒரு கேந்திரமாவே வரும். அதனால இந்த துலாம் லக்னத்துக்கு குரு தசை வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, தொழில் மாற்றம் இடமாற்றத்தை தரும். பத்திரப்பதிவுல பிரச்சனை கொடுத்துரும். ஓகேங்களா? கடன் நோய் எதிரி வம்பு வழக்கு நிச்சயமா கொடுத்துரும். இந்த துலாம் லக்னத்துக்கு குரு எங்கேயாச்சும் துலாம் ராசியில அல்லது துலாம் ராசியிலேயோ துலாம் ராசிநாதனுடையோ இணையும் போது கண்டிப்பாக ஒரு முறையாவது வழக்குக்கு சந்திக்கும். இதெல்லாம் கொஞ்சம் நடக்கக்கூடிய பாயிண்ட்ஸ். இருந்த போதிலும் இந்த லக்னங்களுக்கு அவரு ஒரு 6 3 6 10 11ல நட்பு வலிமையில இருக்கும்போது மிகப்பெரிய ராஜயோகத்தை தரார். இந்த 3 6 10 11 ரிஷபமாகட்டும் துலாமாகட்டும், இந்த 4 லக்னங்களுக்கு, இந்த 2 லக்னங்களுக்குமே இந்த 3 6 10 11 இந்த 4 இடங்களில் இருக்கும்போது குரு அபிரதமான நல்ல பலன்கள் தரும். குரு வக்கரம் அடைதல், ராகுவோடு இணைதல், செவ்வாய் சனி பகவானோட இணைதல், அமாவாசை சந்திரனோட இணைதல், மெயினா சுக்கிரனோட இணைதல், இந்த வேலையெல்லாம் வேண்டாம். இந்த வேலையெல்லாம் நல்ல பலன் அல்ல. செக் பண்ணி பாருங்க. ரிஷப துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு காலையில ஒரு வெளிநாட்டு அப்பாயின்மெண்ட் பார்த்தேன். துலாம் லக்னம் 12ல குரு, வெளிநாட்டுல நல்லா சூப்பரா இருக்கிறாரு. எந்த கடனும் கிடையாது. அவர் 6ஆம் அதிபதி தானே, 6ஆம் வீட்டை தானே பார்த்துட்டு இருக்கிறாரு. எந்த கடனும் அவருக்கு கிடையாது, நல்லா இருக்கிறாரு ஜம்மு. இப்படி நம்ம பலதரப்பட்ட ஜாதகங்களை பார்க்க பார்க்க நமக்கே நிறைய ஐடியாக்கள் தோணும். துலாம் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு இருக்கிறார். அந்த குரு அங்கிருந்து 6ஆம் இடமான தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். அப்ப அந்த வீட்டை வழக்குதானே செய்வார். 6ஆம் இடம் என்ன? முகம் தெரியாதவங்களுடைய பணம், அவ்வளவுதானே. லாட்டரியில பணம் நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்கிறார், அவ்வளவுதான்.
இப்படி நீங்க சிம்பிளா நீங்க வந்து யோசனை பண்ணீங்கன்னாவே போதும், இந்த பலன்கள் வந்து ரொம்ப கரெக்டா இருக்கும். நான் மறுபடியும் சொல்றேன், எளிதில்ல. குருவின் பார்வை ரிஷப துலாம் லக்னங்களுக்கு ஆதிபத்தியத்தின் தன்மையையும் காரக பலனையும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நான் மீண்டும் என்ன அதை வர வைக்கிறேன். அந்த ஆதிபத்தியத்தினுடைய பலன் அவர் கெடாம இருக்கும்போது நல்ல பலனாகும், கெட்டு போயிருந்தா பலன் வேற மாதிரி நடக்கும். அதே மாதிரிதான் காரக பலனும் அவர் கெட்டு போயிருக்கும்போது தன்னுடைய காரக பலனை செய்ய முடியாது. இயல்பா இருக்கும்போது அவர் துலாம் ரிஷபமா இருந்தாலும் சரி, வேற மிதுன கன்னி லக்னமா இருந்தாலும் சரி, அவருடைய பார்வையில காரக பலன்கள் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோ பதிவை இவ்வளவு நேரம் கண்டுகளித்த உங்களுடைய அத்தனை நெஞ்சங்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். தொடர்ச்சியாக நம்மளுடைய Online Astro Trichy TV பாருங்க, ஷேர் பண்ணி விடுங்க, நிறைய குரூப்ல ஷேர் பண்ணி விடுங்க, நிறைய பேர் பார்த்து பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.